PGurus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் தொழிற்பு அணியின் மாநில துணைத் தலைவர் திரு செல்வகுமார் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம். PGurus நேயர்களுக்கு வணக்கம்.
மூணாவது முறையா ஆட்சி அமைச்சு ஃபர்ஸ்ட் budget தாக்கல் செஞ்சிருக்கீங்க. தமிழகத்துக்கு இந்த பட்ஜெட்ல என்னென்ன திட்டங்கள் கொடுத்திருக்கீங்க?
இது வந்து நமக்கு நேத்துல இருந்து திமுக பொறுத்தவரை தமிழ்நாடு அப்படிங்கிற பேரே கிடையாது, தமிழ்நாட்டை வந்து மத்திய அரசு வஞ்சிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான பிம்பத்தை உருவாக்குறாங்க. அதை வந்து முதல்வர் கூட வந்து ரொம்ப சிறுபிள்ளைத்தனமாக பட்ஜெட்ல தமிழ்நாடு பேர் வரல, அதனால டெல்லி போக மாட்டேன், நான் வந்து நிதி ஆயோக் அந்த கூட்டத்தை வந்து புறக்கணிக்கிறேன் அப்படின்னு அறிக்கையே கொடுத்திருக்காரு. இது வந்து ரொம்ப சிறுபிள்ளைத்தனமாக முதிர்ச்சியற்ற அரசியல தான் காட்டுது. ஸோ இந்த பட்ஜெட்ல என்ன சொல்லியிருக்காங்க, ஒண்ணு வந்து இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு. இப்போ வந்து முதல் முறை ஒருவர் வேலைக்கு செல்லும் பொழுது, முதல் முறை வேலைக்கு செல்லும் போது முதல் மாத சம்பளத்தை மத்திய அரசு மானியமாக கொடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்டர்ன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் 1 கோடி இளைஞர்களுக்கு நாடு முழுவதும் 1 கோடி இளைஞர்களுக்கு மாதம் 5000 ரூபாய் ஊக்கத்தொகையுடன் இன்டர்ன்ஷிப் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் விவசாயிகளுக்கு 1 கோடி இயற்கை விவசாயம் உருவாக்குறதுக்காக மத்திய அரசு செலவு பண்ணும், அதற்காக ஒட்டுமொத்த விவசாயத்துறைக்கு 1.5 லட்சம் budget ஒதுக்கியிருக்காங்க. அப்ப வந்து எம்எஸ்எம்இயோட கடன் லிமிட், அந்த லிமிட்டை வந்து 10 லட்சம் வந்து 20 லட்ச ரூபா அதிகப்படுத்திருக்காங்க முத்ரால. அதே சமயம் ஜவுளித்துறையில வந்து ஒரு சில இறக்குமதிக்கு வந்து நம்ம வரியை குறைச்சிருக்காங்க. அப்புறம் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா 2 வருடம் ஒரு புதிதாக ஒரு நபர் வேலைக்கு சேரும் பொழுது 2 வருடம் இந்த பிஎஃப் வந்து மத்திய அரசே கட்டிக்கும். 3000 ரூபாய் மாதம் 3000 ரூபாய் வந்து மத்திய அரசு வந்து அவர்களுக்கு பிஎஃப் கட்டி கொடுத்துரும். அதாவது ஒரு ஒரு பயனாளிக்கும் 2 வருடம் மொத்தமா சேர்த்தோம்னா 72,000 ரூபாய் பெனிஃபிட் வருது. அதை மத்திய அரசு கட்டிக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். நாடு முழுவதும் வேலைக்கு செல்லும் மகளிர் தங்குவதற்கு வந்து விடுதிகள் கட்டுவதற்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கியிருக்காங்க. அப்போ வந்து உற்பத்தி பிஎல்ஐ ஸ்கீம்ல அதிக அளவுல தமிழ்நாட்டுக்கு பயன் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இது போன்ற பல திட்டங்களை வந்து இன்னைக்கு எம்எஸ்எம்இல எந்த ஸ்டேட்ல அதிக நிறுவனம் இருக்கு? தமிழ்நாட்டுல. எம்எஸ்எம்இ கொடுக்கிற பயன் தமிழ்நாட்டுக்கு வரும், ஜவுளித்துறை கொடுக்கிற பயன் தமிழ்நாட்டுக்கு வரும். இங்க வந்து படித்த வேலையற்ற மாணவர்கள் வேலைக்கு செல்லும் பொழுது முதல் மாத சம்பளம் 15,000 வருது. மத்திய அரசு ஊக்கத்தொகை தராங்க. அது யாருக்கு கிடைக்கும் போது? மாநிலத்தில் இருக்கிற நம்ம மாநில இளைஞர்களுக்கு தான். இன்டர்ன்ஷிப் நான் தமிழ்நாட்டுல பெரிய கம்பெனி நிறைய இருக்கு. இன்டர்ன்ஷிப் போகும் பொழுது மாதம் 5000, வருடம் 60,000 ரூபாய் மானியம் யாருக்கு கிடைக்குது? நம்ம நாட்டில் இருக்கிற இளைஞர்களுக்கு தான். ஸோ இது போல வந்து பல திட்டங்கள் நேரடியாக தமிழ்நாட்டுக்கு பயன் தரக்கூடிய திட்டங்கள். அது போக வந்து நம்ம சென்ற பட்ஜெட்ல இந்த budget வந்து நம்ம ஒரு ரிவிஷனா தான் பார்க்கணும்.
2024 பிப்ரவரி ஒரு budget போட்டாங்க. அதுல வந்து நிறைய ரயில்வே திட்டங்கள், நிறைய வந்து தேசிய நெடுஞ்சாலை திட்டங்கள் தமிழகத்துக்குன்னு அந்த பட்ஜெட்லயே இருக்கு. நமக்கு வந்து இப்ப கோவையில் எடுத்துட்டோம்னா கோவை போத்தனூர் ரயில் நிலையம் வந்து மேம்பாடு பணிகள் நடந்து வருது, வடகோவை பணிகள் மேம்பாடு நடந்து வருது. ஸ்மார்ட் சிட்டிக்கு ஃபண்டிங் வந்து 2024 பிப்ரவரியில ஒதுக்கிட்டாங்க. இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை அந்த 24 பிப்ரவரி சொன்ன பட்ஜெட்டுக்கும் இப்போதுக்கும் என்ன மாற்றமோ, புதிதாக என்ன திட்டங்கள் வந்திருக்கோ அதை பத்தி மட்டும்தான் பேசியிருக்காங்க. நம்ம வந்து இன்னும் ஒரு சில குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, நமக்கு வந்து இன்கம் டாக்ஸ் ஸ்லாபை குறைக்கல அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. 2024 பிப்ரவரியிலே குறைச்சிருக்காங்க. நீங்க வந்து ஒப்பீடு செய்யும் பொழுது 2023-24 நிதியாண்டுக்கும் 24-22 நேற்று சொன்ன இதுக்கு சேர்த்து தான் ஒப்பீடு பண்ணணும். நம்ம 24 பிப்ரவரிக்கும் ஜூலைக்கும் ஒப்பீடு பண்றது சரியான ஒப்பீடா இருக்க முடியாது. அதே சமயம் வந்து நமக்கு வருமான வரித்துறை மொத்தம் சட்டத்திட்டத்தை நாங்க மாற்றி அமைக்க போறோம், 6 மாதத்துக்குள்ள வந்து நம்ம டாக்ஸ் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வர போறோம் அப்படின்னு வந்து உறுதி கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு வந்து தங்கம் சட்டவிரோதமா நிறைய கடத்தல் நடக்குது. அந்த கடத்தல் எப்படி நடக்குது நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன பார்த்தோம்னா, நம்ம தங்கம் வந்து இறக்குமதி பண்ணும் பொழுது 15% வரி இருக்கு. அந்த 15% வரியை குறைத்து இன்னைக்கு 11 பண்ணிருக்காங்க. அப்போ வந்து நீங்க கடத்திட்டு வரதுல எந்த பயனுமே கிடையாது. நீங்க வந்து உலகத்துல எந்த நாட்டுல தங்கம் வாங்கினாலும் இந்தியாவுக்குள்ள கொண்டு வரும்போது 11% வரி கட்டிட்டீங்க அப்படின்னா அந்த தங்கம் வந்து இந்தியாவில பயன்படுத்திக்கலாம். அது வந்து கடத்தல் கிடையாது. அது வந்து சட்டப்பூர்வமாக உள்ள எடுத்துட்டு வரலாம். அப்படி இருக்கும் பொழுது தங்கத்தின் விலை 5% குறைஞ்சிருக்கு. நான் வந்து தங்கத்தை வாங்கக்கூடிய மகளிருக்கு, தங்கம் ஒரு சேமிப்பு முதலீடாக செய்யக்கூடிய மகளிருக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதம். இது போன்ற பல திட்டங்களை உள்ளடக்கிய பட்ஜெட்டை வந்து தமிழ்நாடு அப்படிங்கிற பேரு மட்டுமே இல்லை அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறது வந்து ரொம்ப சிறுபிள்ளைத்தனமானது. பாஜக ஆளும் மகாராஷ்டிரா மாநிலமோ உத்தரப்பிரதேச மாநிலமோ இல்லாம இருக்கு. இது போல வந்து சிறு சிறு
இல்ல, இதுல இன்னொன்னு என்ன சொல்றாங்க, இந்த இது பட்ஜெட்டே வந்து பாஜக நாற்காலியை காப்பாற்றுக்கான budget அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாரு. பட் அதுக்கு ஏத்த மாதிரி தானே பீகாருக்கும் ஆந்திர பிரதேசுக்கும் கிட்டத்தட்ட இந்த பட்ஜெட்ல அள்ளி வீசப்பட்டிருக்கு.
வந்து பீகார்ல இருக்கிற அனைத்து எம்பிக்களும், எதிர்கட்சிக்கு வந்து ஒரு 5 எம்பி இருக்கான்னு நினைக்கிறேன், 40 எம்பிக்கள்ல 35 பேரும் போய் கோரிக்கை வைத்து என்ன திட்டங்கள் வேணும் அப்படிங்கிற முதல்வர் நேரடியாக சென்று பிரதமரிடம் பேசி வாங்கி கொண்டு வந்திருக்கிறார். அதே போல ஆந்திரா முதல்வரும் பல முறை பிரதமரை சந்தித்து அவர் அந்த மாநிலத்துக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அது போல நம்ம எம்பிக்களும் நம்ம முதல்வரும் ஏன் பிரதமரை சந்திக்க மறுக்கிறார்கள்? அது நம்மளுடைய முதல் கேள்வி. அந்த மாநிலங்களுக்கு அவர்களுக்கு தேவையான திட்டங்களை பெற்றுத்தரும் பொழுது நம்முடைய முதல்வர் ஏன் புறக்கணிப்பு செய்கிறார்? அதே சமயம் வந்து நம்ம வந்து தமிழகத்துக்கு வரக்கூடிய பங்கு நிதி கமிஷன் வழி, ஃபைனான்ஸ் கமிஷன் வழியாக தமிழகத்துக்கு எத்தனை சதவிகிதம் நிதி அளிக்க வேண்டுமோ அந்த நிதியில் ஒரு பைசா கூட குறைக்காமல் மத்திய அரசு கொடுக்குறாங்க. அதே போல மத்திய அரசு திட்டங்கள் இந்த மானியமா வருது, கிராண்ட்ஸ் எய்டா வருது, அதுலயும் எந்த குறைபாடுமே கிடையாது. நம்ம ஒரு சில பட்ஜெட்ல ஒரு சில மாநிலத்துக்கு அதிகமா இருக்கலாம், ஒரு சில பட்ஜெட்ல மற்ற மாநிலங்களுக்கு குறைவா இருக்கலாம். ஸோ அது வந்து நம்ம ஒட்டுமொத்தமாக 5 ஆண்டு காலம் எடுத்து பார்க்கணுமே ஒழிய, ஒரு பட்ஜெட்ல ஆந்திரால வந்து ஒரு தலைநகரம் இல்லாம அந்த மாநிலம் தடுமாறுகிறது, அதற்காக 15,000 கோடி கொடுத்துருக்காங்க. நீங்க அம்ரிஸ்டர் கொல்கத்தா தொழில் வழித்தடத்துல வந்து பீகாருக்குள்ள வந்து வளர்ச்சி பணிகள் செய்ய போறதா கொடுத்துருக்காங்க. அப்ப அந்த மாநிலம் வளர வேண்டாமா? அந்த மாநிலத்துல ஓட்டு போட்டிருக்காங்கல்ல, அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பை அந்த எம்பிக்கள் பூர்த்தி செய்யும் விதமாக பெற்றுத்தர முறிஞ்சிருக்கு. நம்ம எம்பிக்களை வந்து போயிட்டு budget செஷன்ல போய் பஜ்ஜி சொஜ்ஜி சாப்பிட்டு திரும்பி வர்றாங்க. இவர்களால் எதையும் கொண்டு வர முடியாது. முதல்வரே புறக்கணிப்பு பண்றாரு. ஒரு முதல்வர் என்பவர் அரசியலுக்கு அப்பாற்பட்டு
இல்ல, இப்ப மெட்ரோ திட்டத்துக்கு செகண்ட் பேஸுக்கு வந்து நிதி தரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பினான்ஸ் மினிஸ்டர் போய் மத்திய நிதி அமைச்சரை வந்து போய் பார்த்தாங்களே, ஏன் இந்த பட்ஜெட் நாட்களுக்கு முன்னாடி நாள் தனது எக்ஸ் தளத்துல வந்து முதல்வர் அவர்களே இதுக்கெல்லாம் தமிழகத்துக்கு கிடைக்கும் இடம் பெறும் என்று நம்புகிறேன் அப்படின்னு போட்டிருந்தாரு.
இல்ல, இவர்கள் வந்து இப்போ வந்து 1000 கமெண்ட்ஸ் 1000 கோரிக்கைகள் வைக்கிறாங்க. அதுல வந்து மத்திய அரசு அந்தந்த ஆண்டுல வந்து எவ்வளவு செய்ய முடியுமோ அவ்வளவு செய்யறாங்க. 2021 பட்ஜெட்ல வந்து அந்த பிப்ரவரி மாதம் போட்ட பட்ஜெட்ல வந்து மெட்ரோ திட்டம் இருந்ததா சொல்றாங்க. அதன் பிறகுதான் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கோவிட் இரண்டாவது அலை தாக்கம் கடுமையா இருந்தது. அதன் பிறகு வந்து நம்ம வந்து நிறைய மாற்றங்கள் செய்திருக்காங்க. தமிழகத்துக்கு வரக்கூடிய நிதி குறைஞ்சிருக்கா சொல்லுங்க, நம்ம வந்து ஆர்கியூ பண்ணுவோம். தமிழகத்துக்கு வர வேண்டிய நிதி ஒரு திட்டத்திலிருந்து இன்னொரு திட்டத்துக்கு மாத்திருக்காங்க. இந்த Marudhavayal flyover double decker road, அதுக்கு 5500 கோடி ஒதுக்கியிருக்காங்க. சென்னை விமான நிலையம் ஏற்கனவே இருக்கும் விமான நிலையத்துக்கு வந்து 2100 கோடி பட்ஜெட் ஒதுக்கப்பட்டு முழுமையாக பணிகள் முடிக்கப்பட்டு மார்ச் மாதம் தொடர்ந்து வச்சுட்டாங்க. இதெல்லாமே 2021 அறிவுக்கு பிறகு நடந்தவை. அதே போல வந்து நமக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல பட்ஜெட் வருது. தமிழ்நாடு முழுக்க ரயில் நிலையம் வந்து மேம்படுத்துறதுக்கு மத்திய அரசு பட்ஜெட் ஒதுக்கி இருக்காங்க. ஸோ ஆக வந்து நம்ம ஏதோ வந்து ஒரு திட்டத்துக்கு பணம் வரல. இப்போ ஃபேஸ் 1 எக்ஸ்பான்ஷனுக்கு 18,000 கொடுத்து கேட்டாங்க, அது மத்திய அரசு தரதா ஒத்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து நமக்கு அந்த நிதி என்பது மற்ற துறைகளுக்கு பகிர்ந்து கொடுக்கப்பட்டுள்ளது. நம்ம பிஎல்ஐ ஸ்கீம்ல இன்னைக்கு வந்து ஐபோன் வந்து 1,00,000 கோடி மதிப்பிலான ஐபோன் ஏற்றுமதி ஆகுது. தமிழகம் எலக்ட்ரானிக்ஸ்ல நம்பர் 1, தமிழகம் electric vehicles EV manufacturing number 1 வந்து பெருமை சொல்றாங்க. அதற்கான ஊக்கத்தொகை வழங்குவது யாரு?
மத்திய அரசின் முன்னுரிமை பிரியாரிட்டிஸ் மாறினதுனால மெட்ரோ திட்டம் ஸ்டேட் ஸ்பான்சர்ட்னு, ஸ்டேட் ஸ்பான்சர்ட் அவர்கள் தான் செய்து கொள்ள வேண்டும் மத்திய அரசு சொல்லியாச்சு. ஸோ ஆக வந்து ஒட்டுமொத்தமாக தமிழகத்துக்கும் வரும் நிதி குறைஞ்சிருக்கா? அது குறைய கிடையாது. அந்த நிதி என்பது ஒரு திட்டத்திலிருந்து இன்னொரு திட்டத்துக்கு மாற்றி வழங்கப்பட்டுள்ளது. அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஆக அதை புரியாம வந்து மெட்ரோவுக்கு பணம் கொடுக்கலன்னா வேற வேற இது வந்திருக்குல்ல. இவரே வந்து சென்னை ஒலிம்பியா நடத்திருக்க மத்திய அரசு நிதி கொடுத்திருக்காங்க, பிரதமர் வந்து தொடங்கி வச்சுட்டு போயிருக்காரு. திருச்சி ஏர்போர்ட் இன்னைக்கு வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. மதுரை ஏர்போர்ட்டுக்கு மத்திய அரசு நிதி கொடுத்திருக்காங்க. கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு இவர்களால்
இல்ல இப்ப நீங்க ஏர்போர்ட்டுங்கிறனால இன்னொரு கேள்வி வருது. இங்க ஒசூர்ல வந்து ஏர்போர்ட் அமைக்கிறதா வந்து சட்டமன்றத்துல திரு முதல்வர் அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. பட் உங்க மத்திய அமைச்சர் வந்து அங்க அப்படிப்பட்ட ஒரு எந்த ஒரு ரெக்வஸ்டும் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எது உண்மை?
இல்ல, அதுதான் மத்திய அமைச்சர் சொல்வதுதான் உண்மை. இவர்கள் வாய் வார்த்தைகளால் வெற்று விளம்பரத்துக்காக வார்த்தை ஜாலத்தை பயன்படுத்தி இதை செய்ய போறோம் அதை செய்ய போறோம் வெறும் அறிவிப்போடு நிறுத்தி விடுகிறார்கள். 2010 அப்போதைய முதல்வர் கருணாநிதி அவர்கள் கோவை விமான நிலையத்திற்கு கூடுதலாக இடம் எடுத்து தருகிறோம், நீங்கள் இருக்கும் இடத்திலேயே விரிவாக்கம் செய்து கொள்ளலாம் ஒப்புக்கொண்டார், அறிவிப்பு வெளியிட்டாங்க. இன்னைக்கு 14 வருடம் கடந்த பிறகும் கோவை விமான நிலைய விரிவாக்கத்துக்கு தேவையான நிலத்தை கையகப்படுத்தி கொடுக்க முடியாத நிலையில் தமிழக அரசு இருக்கு. இதுதான் அவர்கள் விமான நிலையம் கொண்டு வர லட்சணம். இதுல வந்து உங்களுக்கு வெறும் அறிவிப்பு தான் பட்ஜெட்ல. எங்க இடம் வாங்கியிருக்காங்க? ஒசூர்ல 2000 ஏக்கர் இடம் எங்க இருக்கு? அது வந்து தமிழக அரசுக்கு சொந்தமான இடம் எவ்வளவு இருக்கு? ஏன் சென்னையில பரந்தூர் விமானத்தை கொடுக்குற அக்கறைய கொசூர்ல விமான நிலையத்தை வாங்கி கொடுக்கலாமே? இது வந்து வெறும் வெறும் வார்த்தை ஜாலங்கள் மட்டுமே ஒழிய இவர்கள் ஆக்கப்பூர்வமாக நிலம் கையகப்படுத்துவதோ அந்த நிலத்துக்கான இழப்பீடு வழங்குவதோ இவர்களால் சரியாக செய்யவே முடியறதில்லை. அந்த காரணத்தாலதான் நீ கோவை விமான நிலையமே பின்தங்கி இருக்கு.
அடுத்தது இப்ப இந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நான் பங்கேற்க மாட்டேன், தமிழக சார்பில் பங்கேற்க மாட்டேங்கன்னா அதனால என்ன இழப்புகள் தமிழ்நாட்டுக்கு வரும்?
இதுதான் இப்ப வந்து நமக்கு நிதி ஆயோக் கூட்டம் என்பது ஒவ்வொரு மாநிலத்தின் தேவைகளை பற்றி விவாதிக்கும் கூட்டம். அடுத்த 5 ஆண்டுகளுக்கு, அடுத்த 10 ஆண்டுகளுக்கு, 20 ஆண்டுகளுக்கு தொலைநோக்கு பார்வையுடன் என்னென்ன திட்டங்கள் எந்தெந்த மாநிலத்துக்கு தேவை அப்படின்னு விவாதிக்கக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு ஒரு முதல்வரே செல்லாமல் புறக்கணிப்பது வெறும் அரசியல் மட்டும்தான் பண்றாரு முதல்வர். அவர் வந்து தமிழ்நாட்டு மக்களின் பிரதிநிதி, தமிழகத்தை ஆளும் முதல்வர். தமிழகத்திற்கு என்னுடைய சுய விருப்புகளை தாண்டி தமிழகத்துக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மை இல்லாத மனிதராக செயல்படுறதா நான் பாக்குறேன். முதல்வர் இந்த கூட்டத்துக்கு செல்லாமல் புறக்கணிப்பது வன்மையாக கண்டிக்க வேண்டிய செயல். அது தமிழக நலனுக்கு எதிரான செயல்.
அடுத்தது நிதி ஆயோக் அப்படிங்கிறது மத்திய அமைச்சகத்தோடது. அவங்க தான் வெளியிட்டாங்க இந்த இந்த இதுல வந்து தமிழகம் முதல் இடத்துல இருக்குன்னு. அதை அவங்க பெருமையா வெளியிடுறதுல இதுல பொய் அப்படின்னு சொல்லிட்டு உங்க மாநில தலைவர் சொல்றார். வெளியிட்டது நிதி ஆயோக் தானே?
இல்ல, நிதி ஆயோக் வந்து நம்ம வந்து சராசரியாக இருக்கிற குறியீடுகள் ஒண்ணு. இரண்டாவது வந்து எந்தெந்த துறையில் தமிழக அரசு கவனம் செலுத்த வேண்டும், எந்தெந்த துறையில் தமிழகம் வந்து இன்னும் மோசமான நிலை இருக்குன்னு வெளியிட்டிருக்காங்க. அதையெல்லாம் மறைத்து விட்டு ஆவரேஜ் மார்க் மட்டும் சொல்லி எந்த வகையில நீங்க 4 சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிருக்கீங்க, 5 சப்ஜெக்ட்ல பாஸ் ஆயிருக்கீங்க, ஆவரேஜ் மார்க்ல ஃபர்ஸ்ட் வர்றீங்க. அப்ப அந்த ஃபெயில் ஆன சப்ஜெக்ட் நீங்க இப்ப பார்க்க வேண்டாமா, திரும்ப படிக்க வேண்டாமா? நம்மளுடைய குறிக்கோள் என்பது தமிழகம் எந்தெந்த இடத்தில் தோல்வி அடைந்திருக்கிறது, எந்தெந்த குறியீடுகளில் பின்தங்கி இருக்கிறது, அதை சரி செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும், அந்த கோணத்துலதான் நம்ம எங்களோட தலைவர் வந்து அறிக்கை கொடுத்திருக்காரு. அதே சமயம் வந்து இவர்கள் இது எல்லாமே வந்து கடந்த 3 வருடத்துல திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு நடந்தவை கிடையாது. இதற்கு முன்னர் 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் இருந்திருக்காங்க. நீங்க கடைசி 90ல இருந்து 2021 30 ஆண்டுகள் எடுத்துட்டீங்க அப்படின்னா 20 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி இருந்திருக்கு, 10 ஆண்டுகள் தான் திமுக ஆட்சி. இப்ப இவர்கள் ஆட்சிக்கு வந்து 3 வருடங்கள் தான் ஆயிருக்கு. அப்போ வந்து நீங்க வந்து நிறைய நிறைய திட்டங்களை வந்து மத்திய அரசு வந்து காப்பி அடிச்சு தான் பண்றாங்க. புதிய கல்விக் கொள்கையில வந்து காலை உணவு கொடுப்பது அவசியம், சூடான காலை உணவு குழந்தைகளுக்கு கொடுத்தால் அவர்கள் கற்றல் திறன் மேம்படும் அப்படின்னு இருக்கிற பரிந்துரை அமல்படுத்திட்டு இது திராவிட மாடல் எடுத்துக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக திராவிட மாடல் வந்து காப்பி அடிப்பதுதான் ஒட்டுமொத்த திராவிட மாடலின் அடி தளமே. மற்றவர்களோட ஐடியாக்களுக்கு, மற்றவர்களுடைய ஆலோசனைகளுக்கு, மற்றவர்களுடைய சாதனைகளுக்கு இவர்கள் சீக்கிரம் ஓட்டிக் கொள்வதுதான். ஆக ஸ்டாலின் கவர்மெண்ட்டோ இந்த திராவிட மாடல் அரசோ இதில் எந்த சாதனையும் செய்ய கிடையாது. இது வந்து கடந்த 10, 12 வருடங்களாக, 20 வருடங்களாக தொடர்ச்சியாக வந்த நலத்திட்டங்களின் பயனாக இதை பார்க்கணுமே ஒழிய அந்த நலத்திட்டங்கள் மட்டுமே வைத்துக்கொண்டு நம்ம வந்து பெருமைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்தெந்த இடத்துல நம்ம வந்து தோல்வி அடைஞ்சிருக்கோம் அந்த குறியீடுகளை மேம்படுத்துவதற்கான முயற்சியை இந்த அரசு எடுக்க வேண்டும் அப்படிங்கிற குறிக்கோள் அடிப்படையில் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து அறிக்கை கொடுத்திருக்கார்.
அடுத்தது இப்ப ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கு இப்ப துரிதமா எல்லாரையும் கைது பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 45 அதிகாரிகள் கூட மாற்றப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப திமுகவுக்கு ஒரு புது விளக்கம் உங்க மாநில தலைவர் அவர்கள் வந்து சொல்வது சரியா? நடவடிக்கை எடுக்கலன்னா பரவாயில்ல, இப்ப துரிதமா நடவடிக்கை எடுத்து அரசுல இருந்து எல்லாமே பண்ணிட்டு தானே இருக்காங்க.
இல்ல, தி கிரைம் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறத வந்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதிகாரம் கையில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு துணிச்சல்ல, ஒரு திமிருல அந்த நிர்வாகிகளால் திட்டமிட்டு செய்யப்படும் வன்முறைகள் என்னென்ன. நேற்று வந்து நம்ம ஜாஃபர் சாதிக் பத்தி இன்னொரு தகவல் வந்திருக்கு. ஜாஃபர் சாதிக்கு அக்கௌண்ட்ல இருந்து 21 கோடி பணம் வெளியில போயிருக்கு. 1 கோடி ரூபாய் இயக்குனர் அமீர் அவர்களுக்கு போயிருக்கு, மீதி 20 கோடி வேறு வேறு நபர்களுக்கு போயிருக்கு. அப்ப இதெல்லாம் வந்து அதிகாரத்துக்கு வந்த பிறகு அவர்கள் திட்டமிட்டு செய்த கொடும் குற்றங்கள். இப்போ நம்ம கனிமொழி அவர்கள் மீட்டிங்ல நம்ம பார்த்தோம், பெண் காவலர்களையே பாலியல் சீண்டலுக்கு வந்து பாலியல் சீண்டல் பண்றாங்க. அது போல வந்து பல வன்முறைகள், குறிப்பா வந்து பட்டியலின மக்கள் மீது திட்டமிட்டு பல வன்முறைகள் திமுக நிர்வாகிகளால் நடத்தப்படுகிறது. இப்ப வேங்கை வயல வந்து நம்ம குடிநீர் தொட்டியில மலம் கலந்தவன் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியல. இது வந்து தொடர்கதை எல்லா ஊர்லயும் நடக்குது. ஸோ இந்த அரசு வந்து அந்த திட்டமிட்டு நடத்தப்படும் குற்றங்களை விசாரணை செய்து தண்டனை பெற்று தர முடியாத கையாளாகாத அரசா இருக்கு. அதனாலதான் குற்றங்கள் நடக்கு. நீ கஞ்சால நீ வந்து நம்ம சேலத்துல பார்த்தோம்னா நடு ரோட்ல வந்து ஒரு பெண் மீது பாலியல் சீண்டல் பண்றாங்க. அந்த அளவுக்கு தான் காவல்துறையின் மீது பயம் இருக்கு. ஏதோ வந்து ஒரு படுகொலை நடந்தது, ஒரு என்கவுண்டர் பண்ணிட்டோம் அப்படின்னு இது கடந்து போகக்கூடாது. இது போன்ற குற்றங்கள் நடக்காமல் தடுப்பது எப்படி? நம்ம வந்து இங்க வந்து திருநெல்வேலியில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கார். ஒரு கைது. அந்த படுகொலைக்கு காரணமான குற்றவாளி யார் அப்படிங்கிற கோணத்துல ஒரு கைது கூட நடக்க கிடையாது. இன்னைக்கு 2 மாதங்களுக்கு மேலாச்சு. ஸோ ஒரு கைது கூட செய்ய வக்கற்ற அரசு இது வந்து உங்களுக்கு இதுல பெருமைப்பட வேண்டிய விஷயம் இல்ல. ஆட்சியில் இருப்பதால் என்னென்ன குற்றம் செய்கிறார்கள், ஆட்சியில் இருக்கிற கவுன்சிலர் நேரடியா வந்து குற்றங்கள் பண்றாங்க, பொதுமக்களை போய் மிரட்டுறாங்க, அடிக்கிறாங்க, அவர் லஞ்சம் வாங்குறாங்க. இது போன்ற ஆட்சிக்கு வந்த பிறகு அதிகாரத்தை பயன்படுத்தி நடத்தப்படும் குற்றங்கள் என்ன அப்படிங்கிறதான் தி கிரைம் முன்னேற்ற கழகம். ஆட்சிக்கு வந்ததால் திட்டமிட்டு தி குற்றங்களை, தி கிரைம் வந்து எப்படி இவங்க வந்து வளர்த்தி விடுறாங்க அப்படிங்கிற கோணத்துல வெளியிட்ட பட்டியல் தான் அது பொதுமக்கள் மத்தியில வெகுவாக வரவேற்கப்படுகிறது. இது வந்து மக்களுக்கு இப்பதான் புரியுது, இந்த இவங்க ஆட்சிக்கு வந்தாலே குற்றங்கள் வந்து பெருகும் அப்படிங்கிற உண்மை வந்து மக்களுக்கு மீண்டும் உரைய ஆரம்பித்திருக்கிறது. இப்போது நடக்கும் அரசு 2006-11 திமுக ஆட்சியை விட கேவலமான ஆட்சியாக இருக்கிறது. அந்த ஆட்சியில் கூட இவ்வளவு படுகொலைகள் துணிகரமாக நடந்ததில்லை. இன்னைக்கு சிசிடிவி இருக்கு, பல்வேறு டெக்னாலஜிஸ் இருக்கு, ஈஸியா ட்ராக் பண்ணலாம். இருந்தாலுமே படுகொலை திட்டமிட்டு வெட்ட வழியில பண்றாங்க அப்படிங்கிறது இந்த அரசுக்கு ஒரு அவமான சின்னம், இந்த அரசோட மிகப்பெரிய தோல்வி. அதை குறிக்கும் விதமாக தான் லெட்டர் கொடுத்துட்டு அந்த அறிக்கையை நம்ம விட்டுருக்கோம்.
நேரம் உங்க நேரத்தை நமது தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி.